சார், இந்த சேஷத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? இந்த க்ஷேத்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? நான் யூடியூப் சேனல்லேருந்து வரேங்க.
என்ன என்ன
Sesh Creation.
சேஷ்கிரியா?
ஆமாம், நாளைக்கு ஆடிப்பூரத்தை பற்றி கவர் பண்ணலான்னு வந்தேன்.
ஆ,
இந்த சேஷத்தை பற்றி கொஞ்சம்
ஆ
சேத்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல சொல்கிறேன்.
கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த க்ஷேத்திரத்தை பற்றியா?
ஆமாம் சார். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீபெரும்புதூர் கடாம்பி சீனிவாசன் தாசன். இது ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் அவதரித்த ஸ்தலம். இது வைஷ்ணவத்தில் ஜெகதாச்சாரியராக பகவத் ராமானுஜர் அவதரித்த ஸ்தலம். இந்த ஊரில் பிறந்து கிட்டத்தட்ட ஏழு வயசு வரை இந்த ஊரில் வாழ்ந்து நூற்றி இருபதாவது வயசுலேயே அவருடைய ஜீவித காலத்திலேயே இந்த விக்கிரகங்கள் அவரால் அங்கீகரிக்க அலங்கரிக்கப்பட்டு சேர்த்து ஆலிங்கனம் பண்ணி தானுகந்த திருமேனியாக இங்கே நமக்கெல்லாம் சேவை சாட்சி இருக்கார். கலியுகத்தில் ராமானுஜர் தான் தெய்வம்ட்டு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பானே அவர் முன்ன பூர்வாச்சாரியர்கள் சொல்லியிருக்கார்கள். இன்றைய தினம் திருவாடிப்பூரம் ஆண்டாளினுடைய அந்த அண்ணனாகவும் கோவில் அண்ணனாகவும் திகழ்கிறார். திருவாடிப்பூரத்தில் ஜெகதி பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னான வழி என்ற மாதிரி ராமானுஜர் தான் கலியுக தெய்வம். இவர் வந்து ஆதிசேஷனாகவும் ராமாவதாரத்தில் லக்ஷ்மணாகவும் கிருஷ்ண அவதாரத்தில் பலராமனாகவும் இருந்து நமக்கெல்லாம் சேவை சாட்சின்னு நமக்கு நாத்திசின் கொண்டாடும் நாளாக அவரை எல்லாரும் கொண்டாடின்னு இருக்கோம். யார் ஒருத்தர் வந்து எம்பெருமானார் திருவடிகளே சரணம் ஒருத்தர் சொல்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சம்தான் உண்டு, நற்கதி உண்டு, நல்ல பயனடைவார்கள். ராமானுஜாரிய திவ்யாக்யாம் வர்த்ததாம் அபிவர்தம். அவருடைய ஆக்கியப்படி தான் இப்போ எல்லாம் நடந்துட்டுருக்கு. வைணவ தலங்கள் எல்லாமே தென்னரங்கம் செல்வமுத்தும் திருத்தி வைத்தான் வழி என்ற மாதிரி ஸ்ரீரங்கம் கோவிலை திருத்தி எல்லா கோவிலும் திருத்தி திருக்கோயில்களை ஆட்கொண்டார். ராமானுஜர் கதியே எங்கள் கதியே, ராமானுஜமுனியே தங்குமணமே நீ எனக்கு தான். ராமானுஜர் சரணடைந்தவருக்கு உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.